அது மகா பரமசிம்மராத்திரி 2026 கொண்டாட்டத்தை பத்தினது.
ஆமா.
அதுல அவங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்க தெரியுமா? குவாண்டம் ஞானோதயம்.
Quantum enlightenment.
ஆஹா, இது தற்செயலா இருக்க வாய்ப்பே இல்ல. இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு?
மிகச் சரியா கவனிச்சீங்க. இது தற்செயல் கிடையாது. அந்த யூடியூப் அறிவிப்புல பிப்ரவரி 15 கிழக்கு நேரம் மற்றும் பிப்ரவரி 16 இந்திய நேரம் தேதிகள்ல தியானம், சத்சங்கம் நடக்கும்னு சொல்றாங்க.
சரி.
அது மட்டும் இல்லாம ஆன்மீக ரசவாத செயல்முறை, ஸ்பிரிச்சுவல் ஆல்கமி ப்ராசஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே முதல் கட்டுரையோட ரொம்ப ஆழமா இணைஞ்சிருக்கு.
ஆன்மீக ரசவாதம், குவாண்டம் ஞானோதயம், கேட்கறதுக்கே ரொம்ப பெரிய வார்த்தைகளா இருக்கு. ஆன்மீக ரசவாதம்னா என்ன? ரசவாதம்னா இரும்ப தங்கமா மாத்துறதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க எதை எதால மாத்துறாங்க?
அருமையான கேள்வி. இங்க இரும்புங்கிறது நம்மளோட பயம், கோபம், நிராதரையின்மை போன்ற அடிப்படை உணர்ச்சிகள்.
ஓ,
தங்கம்ங்கிறது அன்பு, கருணை, அமைதி போன்ற உயர்வான நிலைகள்.
சரி.
இந்த ஆன்மீக செயல்முறை உங்களுடைய அடிப்படை ஆற்றல் தளத்தையே மாற்றி இந்த எதிர்மறை உணர்ச்சிகளை நேர்மறை ஆற்றலா மாத்துறதுக்கு உதவுற ஒரு வழிமுறைன்னு அவங்க சொல்றாங்க.
அட, இது பொதில்ட்டு சொன்ன உங்கள் தன்மையையே மாற்றுங்கள்ங்கிறதோட நேரடி செயல்முறை விளக்கம் மாதிரி இருக்கே.
அதேதான்.
வாவ்! அப்போ ஒன்னு தியரி, இன்னொன்னு பிராக்டிக்கல். அந்த நிகழ்வுக்கு தயாராகிறதுக்கு ஒரு வழி சொல்லியிருக்காங்களே.
ஆமா.
உணர்வு நிலையை உணருங்கள், கவனிப்பவரை கவனியுங்கள், சாட்சியை சாட்சியாக பாருங்கள். இது கேட்கறதுக்கு கவிதை மாதிரி இருக்கு. ஆனா இதோட அர்த்தம் என்ன?
இதுதான் எல்லாத்தோட திறவுகோல்னே சொல்லலாம்.
இது எப்படி நம்ம மனப்போராட்டத்தை தீர்க்க உதவும்?
இத ஒரு எளிமையான உதாரணத்தோட சொல்றேன். நீங்க ஒரு தியேட்டர்ல ரொம்ப விறுவிறுப்பான ஒரு சினிமா பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
திரையில ஒரு பயங்கரமான காட்சி வருது. உங்க இதய துடிப்பு அதிகமாகுது. அந்த ஒரு நிமிஷம் நீங்க அந்த படத்தோட கதாபாத்திரமாவே மாறிடுறீங்க.
ஆமா, அதுல மூழ்கிடுவோம்.
ஆனா திடீர்னு உங்களுக்கு, ஓ, நாம ஒரு தியேட்டர்ல சோஃபால உட்காந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு ஒரு நினைவு வருது. இப்போ நீங்க படத்தை நிறுத்தல, ஆனா
அந்த படத்திலிருந்து உங்களை நீங்களே பிரிச்சுக்கிட்டீங்க. அந்த நாடகத்திலிருந்து வெளியே வந்துட்டீங்க.
மிகச்சரியா.
புரியுது. அந்த படத்தோட தாக்கத்திலிருந்து விடுபட்டு நான் அதை பார்க்கறவங்கிற உணர்வுக்கு வர்றேன்.
அதேதான். இந்த சாட்சியாக பார்ப்பதுங்கிறதும் அதுதான். உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்கள் தான் அந்த சினிமா. ஐயோ, எனக்கு இப்படி ஒரு பயமான எண்ணம் வருதேன்னு அந்த எண்ணத்தோட ஒன்றி போறதுக்கு பதிலா, ஓ, எனக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அத ஒரு சாட்சியா, ஒரு பார்வையாளனா தள்ளி நின்னு பார்க்க ஆரம்பிக்கிறீங்க.
அப்போ அந்த சமூகத்தால் பயிற்றுவிக்கப்பட்ட மூளையோட குரலை, அந்த பயத்தை நீங்க வெறும் ஒரு பார்வையாளரா பாக்குறீங்க.
ஆமா.
அது நீங்க இல்ல, அது உங்களுக்குள்ள ஓடுற ஒரு காட்சி மட்டும்தான் புரிஞ்சுக்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி.
அப்படி நீங்க தள்ளி நின்னு பார்க்க ஆரம்பிக்கும்போது அந்த எண்ணத்தோட சக்தி குறையுது.
சரி.
நீங்க உங்க மூளை சொல்றதுக்கெல்லாம் ஆடுற ஒரு அடிமையா இல்லாம அது கவனிக்கிற ஒரு எஜமானரா மாறுறீங்க.
ஆஹா.
இது மூளையோட பயம் நிறைஞ்ச கூச்சலை கடந்து உங்க உள்ளுணர்வின், உங்க மனசின் அமைதியான குரலுக்கு செவி சாய்க்க உதவுற ஒரு மிக முக்கியமான நுட்பம்.
இப்போ எல்லா புள்ளிகளையும் இணைக்க முடியுது. ஒரு பக்கம் நம்ம உள் போராட்டத்தை தீர்க்க நம்ம அடிப்படை ஆற்றல் தளத்தை, அதாவது இந்த குவாண்டம் தளத்தை மாத்தணும்னு ஒரு தத்துவ வழிகாட்டுதல் இருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் குவாண்டம் ஞானோதயம் தர்றதா சொல்ற ஒரு ஆன்மீக நிகழ்வும், அதுக்கு நம்மளை தயார்படுத்துற சாட்சியாக பார்க்கும் தியான பயிற்சியும் இருக்கு.
ஆமா, இந்த ரெண்டையும் இணைச்சு பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது.
அது என்ன சித்திரம்?
பிரச்சனை என்ன? மனசுக்கும் மூளைக்கும் இடையான போராட்டம்.
சரி.
அத புரிஞ்சிக்கிற கட்டமைப்பு என்ன? உங்களை ஒரு குவாண்டம் தளமா அந்த பின்னணி இசையோட பாக்குறது. தீர்வு என்ன? அந்த அடிப்படை ஆற்றல் தளத்தை, அந்த பின்னணி இசையையே மாத்துறது.
ஓகே.
அதுக்கான ஒரு செயல்முறை என்ன? சாட்சியாக பார்க்கும் தியான பயிற்சிகள் மற்றும் இந்த யூடியூப் அறிவிப்புல சொல்ற மாதிரி ஆன்மீக நிகழ்வுகள்ல கலந்துக்கிறது.
இதுல இன்னொரு முக்கியமான இணைப்பு இருக்கு. நான் அந்த முதல் கட்டுரையை படிக்கும்போது அதோட கடைசியில நித்யானந்தம்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு. நான் அதை அப்போ பெருசா கண்டுக்கல. ஆனா இந்த ரெண்டாவது சோர்ஸ், அந்த யூடியூப் வீடியோ எந்த சேனல்ல இருந்து வருதுன்னு பார்த்தா கைலாசாவின் SPH நித்யானந்தான்னு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு குறிப்புகளும் ஒரே இடத்துல இருந்து தான் வருது.
ஆமா, இது ரொம்ப வலுவான ஒரு இணைப்பு. இது தனித்தனி குறிப்புகளா இல்லாம ஒரு பெரிய போதனையோட ரெண்டு வெவ்வேறு பகுதிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்பை காட்டுது.
அதாவது ஒன்னு தியரி.
ஆமா, ஒன்னு பிரச்சனையை விளக்கி தத்துவார்த்த அடிப்படையை கொடுக்குது. இன்னொன்னு அதுக்கான நடைமுறை பயிற்சியையும் ஒரு நிகழ்வையும் கொடுக்குது.
ஆக இந்த ரெண்டு குறிப்புகளும் சேர்ந்து உள்மாற்றத்துக்கான ஒரு முழுமையான பாதையை நமக்கு காட்டுது.
நிச்சயமா.
மேலோட்டமா எண்ணங்களை மட்டும் மாத்துறது, அதாவது தரையை மட்டும் துடைக்கிறது ஒரு தற்காலிகமான தீர்வு தான்.
ஆமா.
மூல காரணத்தை நம்ம அடிப்படை ஆற்றல் தளத்தையும் மாத்துறது தான் நிரந்தரமான தீர்வுங்கிறத இது ரொம்ப ஆழமா உணர்த்துது.
ஆமா. இது முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
அந்த முதல் கட்டுரையில ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. உங்கள் மனசின், அதாவது உள்ளுணர்வின் அறிவுரையை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் உண்மையில் என்ன மாற்றங்களை காண ஆரம்பிக்கிறீர்கள்னு.
ம்.
அதோட நாம இப்போ விவாதிச்ச இந்த சாட்சியாக இருக்கும் கருத்தையும் இணைச்சு யோசிச்சு பாருங்க.
சரி.
உங்க உள் உரையாடல், அதாவது உங்க மனசுல ஓடுற எண்ணங்கள்ங்கிற சினிமா நீங்க இல்ல. உங்க சமூக பயிற்சி பெற்ற மனதின் பயங்களும் நீங்க இல்ல.
ம்.
நீங்க அந்த சினிமாவை உட்கார்ந்து பாக்குற பார்வையாளர் மட்டும்தான் என்றால், அந்த சினிமா முடிஞ்சு திரை அணைஞ்ச பிறகு அங்கே உட்கார்ந்திருக்கும் அந்த நீங்கள் உண்மையில் யார்?
ம்.